ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போறது இந்த பழைய கடையில இருக்க கோழி கடை. நான் உங்க விஜய் நயன்தாரா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன மறந்துட்டியா? வந்துட்டேனா சமந்தா. போய் போய் ஏன்டி இன்னைக்கு கோழி கடையை ரிவ்யூ பண்ண வந்திருக்க? போன வாட்டி டீ கடைக்கு போனோம், டீ ஆட்டையை போட்டோம். கோழி கடையில என்னடி ஆட்டையை போட முடியும்? அது ஒண்ணும் இல்ல, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இறைச்சி எடுக்க பைசா இல்ல, அதான் கோழி கடையை ரிவ்யூ பண்ண வந்திருக்கேன். வா, அப்ப டக்குன்னு கோழி கடைக்கு உள்ள போயிருவோம். ஏய், நான் இப்போ விஜய் சொல்லி தந்ததுல ஞாபகம் இருக்கா? அப்படியே சொன்னாதான் கோழி கடையில ஆட்டையை போட முடியும். கோழிக்கு லெக் பீஸை வாங்க விட மாட்டேன், வீட்ல இருந்து மனப்பாடம் பண்ணிருக்கேன். எவ்வளவு கோழி கிடக்குது, இதுல எத்தனை கோழி நம்ம ஆட்டையை போட்டு போக்கு? கொஞ்சம் பொறு சமந்தா, நமக்கு கோழி எத்தனை புரியல. இந்த வாரத்துக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு 2 கோழி எடுத்துட்டு போயிரும்.
என்ன பிள்ளை, நம்ம கோழி கடை வந்திருக்கு. என்ன பிள்ளை, ஏதாவது வாங்குதியாளா?
மக்களே, இவர்தான் கோழி கடை ஓனர்.
நானே ஒரு வாரம் தான் இந்த கோழி கடையை வச்சு நடத்தி, நானே திருடி திருடி ஒவ்வொரு ஊர்லயே போய் ஒரு வாரம் கோழி கடையை வச்சு நடத்திட்டு இருக்கேன். என்ன போய் கோழி கடை ஓனர்னு சொல்லியா? சரி, அவ ஆசையை நம்ம ஏன் கெடுக்க போறோம், சொல்லிட்டு போகட்டும். ஓப்பலா, உங்களுக்கு இப்போ எத்தனை கோழி வேணும்?
மக்களே, இவர் நிறைய கோழி வச்சிருக்காரு. இவர் எப்படி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியாருன்னு கேப்போம். அவ கேக்கட்டும். இங்க எங்கேயாவது சின்ன கோழி உண்டு, நம்ம பையில 5-6 வாரி போடும். சொல்லுங்க அண்ணாச்சி, இந்த கோழி கடை உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
அது ஒன்றும் இல்லம்மா, என் பக்கத்து வீட்டில் நேற்றுக்கு ஒரு 30 கோழி வாங்கி விட்டோம். நான் நைட்டோட நைட் ஆட்டையை போட்டு இங்கே கடையை ஓப்பன் பண்ணிட்டேன்.
என்ன அண்ணாச்சி, நம்ம பழைய கடை கோழி கடையில இந்த மாதிரி சொல்லுதியா?
அது இல்லம்மா, நான் என்னன்னா பக்கத்து தெருவில் போய் 30 கோழியை வாங்கி அது நல்ல கோழிகளாக இருக்கிறதுனால தான் நான் உடனே கடையை ஆரம்பிச்சு அதுலேருந்து தான் டெவலப் ஆனது. இந்த கோழியை பார்த்துக்காமனா டெய்லி 40 முட்டை போடும். அது ஒன்றும் இல்லைப்பா, கோழி முட்டை போட்டு முட்டை போட்டு டயர்ட் ஆகிடுது.
பாத்தீங்களா மக்களே, இவருடைய கோழி ஒரு நாள் 40 முட்டை போடும். உங்க கடையில தான் எப்பவும் நல்ல சேல்ஸ் ஆகுதே, நீங்க என்ன ரேட்டு போட்டு கொடுக்குறியா?
ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கோழி நான் எப்படி கொடுப்பேன்னா, நீ 50 ரூபா கொண்டு வந்தா உனக்கு தந்துடுவேன். ஆட்களை பார்த்தா நான் வியாபாரம் பண்ணு. 100 ரூபா தந்தா 100 ரூபாய் கொடுத்துருவேன், 500 ரூபாய் தந்தா 500 ரூபா கொடுத்துருவேன். இதனால தான் என் பிசினஸ் தமிழ்நாடு முழுவதும் பல்லா பெருகுது. நீ எவ்வளோ ரூபா கொடுக்குதியோ ஒன்றரை எல்லா ரூபாயும் என்கிட்ட நான் வாங்கிட்டு அந்த ரூபாய்க்கு கோழியை தந்துடுவேன்.
பாத்தீங்களா மக்களே, இப்படி அவர் ஆட்டை போடியாரு. 50 ரூபா கொடுத்தா கோழி கிடைக்கும், 500 ரூபாய்க்கு கோழி வச்சிருக்காரு. இந்த லைட் எடுத்து போட்டு கொடுத்துருக்கா கோழிகளுக்கு?
அது லைட்டா நைட் ஆனால் கோழிகளுக்கு கண்ணு தெரியாது இல்ல, அப்புறம் அது வாக்கிங் போக முடியாது. அதனால தான் நைட்டு வந்து கோழிகளுக்கு லைட்டு போட்டு கொடுத்துருக்கேன்.
வாவ் வாவ் வாவ், தமிழ்நாட்டிலே கோழிகளுக்கு லைட் போட்ட நம்ம கோழி கடை கோலப்பன் தான் பெரிய ஆளு. அண்ணாச்சி, கரண்ட்டுக்கு என்ன பண்ணீங்க அண்ணாச்சி? நீங்க தான் காசு கொடுக்க மாட்டீங்களே.
அண்ணா பாருமா, அங்கே 2 லைன் தெரியுதே, லைன் போஸ்ட் லைன்ல வர்றது அங்கிருந்து தெரியாது, உயர தொங்க போட்டு அங்கிருந்து இழுத்து கரண்ட் எடுத்திருக்கேன்.
மக்களே, இவ்வளவு நேரம் இவரோட கேவலமான கதையை கேட்டோம். நாளைக்கு வேற ஒரு நிகழ்ச்சியில பார்ப்போம்.